அங்கிருந்து பயணம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இது வரைக்கும் எல்லாம் எந்த ஒரு சங்கடம் இல்லாம, எந்த ஒரு முகசுளிப்பு இல்லாம எல்லாம் நல்லாவே இருக்குதுங்க. நம்ம நினைச்சதை விட நல்லாவே திருப்தியா இருக்குதுங்க. எல்லா வகையிலும் திருப்தியா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்,
எல்லாமே அற்புதமா இருக்கு. எதை மனசுக்கு எட்டாத அளவு நல்லா திருப்தியா இருக்குதுங்க.
அல்ஹம்துலில்லாஹ்,
எல்லாமே எதிர்பார்த்து வீட்டுல கூட இருக்காத அளவு நல்லா திருப்தியா இருக்குதுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதும்.
நம்ம கூட செய்ய முடியாது. அதெல்லாம் சும்மா சொல்றதுக்கு ஈஸி தான்.
இல்ல, உண்மையான வாய்ப்பு. அல்ஹம்துலில்லாஹ்,
ஆனா நடவ நடவரியில கொண்டாடுறது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்.
அல்ஹம்துலில்லாஹ்,
தண்ணி வசதி ஆகட்டும், லிஃப்ட் வசதி ஆகட்டும், சாப்பாடு வசதி ஆகட்டும், பிரதி ஒண்ணும் சொல்லிக்கிற மாதிரி தான் இருக்குதுங்க.
அல்ஹம்துலில்லாஹ்,
யாரும் தட்டி கழிக்கிற மாதிரிலாம் இல்ல.
அல்ஹம்துலில்லாஹ்.
அப்புறம் உங்களோட ரொம்ப உங்களுக்கு நாங்க நன்றி கடமைப்பட்டிருக்கோம் உங்களுக்கு.
அல்லாஹ் பெரிய அல்லாஹ்
நீங்க எல்லா வகையிலும் எங்களுக்கு சந்தோஷமா நல்லா அந்தந்த நேரத்துல தக்க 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 ப- அந்த நேரத்துல பயான் ஆகட்டும், அந்த அறிவு கொடுக்கறதாகட்டும், சொல்றதாகட்டும், மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அதனால ரொம்ப கத்துக்கிறத கத்துக்க வேண்டிய விஷயமெல்லாம் நிறைய இருக்குது. நிறைய காசு தான் எதிர்பார்த்தாங்க ஜனங்களை. ஹஜ்ஜி கூட்டு போகணும் அப்படிங்கலாம் இல்ல, காசு சம்பாதிக்கிற குறிக்கோள்ல தான் இருந்தாங்க. ஆனா ஹாஜியாரு சமீல் ஹாஜர் ஆகட்டும், ஷஃபீல் ஹாஜர் ஆகட்டும், ஒரு பைசா கூட எங்களுக்கு வேணாங்க, நாங்க கொண்டு கூட்டு போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு எல்லாம் வேறவங்கெல்லாம் வேற மாதிரி என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாது, இதெல்லாம் கேட்பாங்க வைப்பாங்க அப்படின்னு பல வகையா சொல்லிட்டு இருந்தாங்க.
அல்லாஹ் அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் போதும்.
அதெல்லாம் தள்ளுபடி அடிச்சுட்டு, அதெல்லாம் முறியடிச்சுட்டு அவங்க என்ன சொன்னாங்க அதே மாதிரி நடந்து காட்டிட்டு இருக்காங்க. அவங்க- அவங்க புக்கிங்ல அவங்க அத்தாவும் இருந்தாரு, இவங்க மச்சாவும் இருந்தாங்க, இவங்க சொந்தக்காரவங்க இருந்தாங்க. ஆனாலும் அவங்க யாரும் எடுக்கல. என்ன முறைப்படி இருக்குது அவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்தாங்க. இவங்க வரத்தான் போறோம். ஆனா ஒரு நல்ல வழிகாட்டியில வந்தா நல்ல திருப்தியா ஹஜ் செஞ்சு சந்தோஷம் அடையிறதா அல்லாஹ் அல்லா ரசூல் அடையிறதா இது பெரிய பாக்கியம். சும்மா யாரோ கூட்டம் வந்தாங்க, ஏர்போர்ட்ல இறக்குனாங்க, அங்க ஒரு நாட்டுல விட்டாங்க, போனாங்க வந்தாங்கலாம் இல்ல. கூட இருந்து ஒரு ஒரு நேரத்துலயும் ஒரு ஒரு மஷூரா சொல்லி அந்த சொல்ற விதம் இருக்குதுங்களே, அது அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி பதியுது மனசுல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஹ் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புனித ஹஜ் பயணத்தை மேற்கொள்வதற்காக, அந்த ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்காக நம்ம சென்னை புரசைவாக்கம் அல்அன்ஸார் ஹஜ் சர்வீஸ் சார்பாக ஒரு நாற்பத்தி நாலு பேரு வரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தான். நிறைய ஹாஜிகள் மாஷா அல்லாஹ் வந்திருக்கிறாங்க. அதுல குறிப்பாக நம்ம கூட இப்ப பள்ளப்பட்டியை சார்ந்த அரவக்குறிச்சி வகைரா நசருல்லா ஹாஜியார், இவங்க கர்நாடகா ஷீமோகாவில இவங்க வந்து பிசினஸ் பண்றாங்க. அஹ் பள்ளப்பட்டியிலிருந்து அல்லாஹ்வுடைய கிருபையில இதற்கு முன்னால் நிறைய மக்கள் நம்மளோட பயணப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அஹ் பள்ளப்பட்டி கிழக்கு பள்ளி செக்ரட்டரி ஜெயின்லாப்பா ஹாஜியார்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய மகளை, அவங்களுடைய மருமகனை நம்மளோட ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க அனுப்பி வச்சாங்க அல்லாஹ்வுடைய கிருபையில. அதுக்கு அடுத்து நிறைய பல்லவட்டிக்காரங்க, குறிப்பா சொல்றதா இருந்தா டாக்டர் அர்ஷத் சாப், அவங்க வந்து அர்ஷத் டாக்டர், அவங்க பல்லவட்டியில இருக்கிறாங்க. எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு நல்ல சிறந்த டாக்டர் அவங்க. அவங்க குடும்பத்தார் ஆறு பேர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்மளோட தான் வந்தாங்க. நான் தான் கூட இருந்தேன் அல்ஹம்துலில்லாஹ். அது போல இந்த வாட்டியும் பல்லவட்டிக்காரங்க அல்ஹம்துலில்லாஹ் ஒரு கணிசமான எண்ணிக்கையில வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் புக் பண்ணியிருந்தாங்க. அதுல நம்ம சீனியாரிட்டி படி யாருக்கு வாய்ப்பு கொடுக்க முடிஞ்சிச்சோ அதன் அடிப்படையில ஹாஜியார் வந்திருக்கிறாங்க.
நம்முடைய இந்த பயணத்தை குறிச்சு உங்களுடைய அனுபவங்கள், இதுவரை உண்டான அனுபவங்கள். ஒரு ஆறு நாள் நம்ம இங்க வந்திருக்கிறோம். உங்களை நம்ம வந்து மெட்ராஸ்ல புக் பண்ணணும், அதுக்கடுத்து உங்களுக்கான பயண ஆயத்த நிகழ்வு நடத்தணும், அதுக்கடுத்து ஏர்போர்ட்ல வந்து இங்க வந்து இறங்கணும், அதுக்கடுத்து உம்ரா செய்ய வச்சோம் அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கடுத்து உங்களுக்கு உண்டான ஏற்பாடுகள் இங்க நடந்துகிட்டு இருக்குது. இது சம்பந்தமாக உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ண முடியுங்களா ஹாஜி?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதல்ல நாங்க புக் பண்ணிட்டோம். இவங்கள்ட்ட அல் அன்சார் சர்வீஸ்ல புக் பண்ணி எல்லாம் ஓகே ஆயிடுச்சுங்க. எல்லாம் நடந்துட்டு இருக்கப்ப பல குழப்பங்கள் வந்து நிறைய குழப்பங்கள் வந்துருச்சு. நிறைய பேருக்கு கிடைச்சி கிடைக்கல. வேற எல்லாம் நிறைய எதிர்பார்த்து நிறைய காசு கேட்டு டிமாண்ட் பண்ணி வசூல் பண்ணாங்க. ஆனா இவங்க முதல்ல இருந்து எங்களுக்கு ஒரு ரூபா கூட வேணாம், ஒரு காசு கூட வேணாம், நான் என்ன சொல்லியிருக்கோம் அதுக்குள்ளே கூட்டு போறோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம எவ்வளவு செலெக்ஷன் பண்றது கூட நல்ல அழகான முறையில செலெக்ஷன் பண்ணி தேர்ந்தெடுத்தாங்க. அதுல யாருக்கு எந்த ஒரு சங்கடம் இல்லாம எல்லாம் விட்டு கொடுத்து, சில பேர் ஹாஜிகளே விட்டு கொடுத்து வேறவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். ஹாஜியார் ஒரு முக்கியமான செய்தியை சொல்றாங்க. நம்ம எல்லாம் அந்த ஹாஜிகளுக்கும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நாம எப்படி செலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாலே நம்மள்ட்ட ஹாஜிகள் வந்து பணம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சுமார் எட்டு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி பணம் கட்ட ஆரம்பிச்ச ஹாஜிகள், அதுலயும் ஹாஜியாரை போல முதல் ஹஜ்ஜா செய்யறவங்க, அதுலயும் வயசுல மூத்தவங்க, இப்படிங்கிறதுலாம் சில கேட்டகரி வச்சுதான் நம்ம எடுத்தோம். அதுதான் ஹாஜியார் வந்து இங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்ப அந்த பணம் யாரை நம்ம செலெக்ஷன் பண்ணோமோ அதுல ஒரு நமக்கு நெருக்கமான வியாபாரிகள் ஒரு ஆறு பேர் அதுல தேர்ந்தெடுக்கப்பட்டு பட்டிருந்தாங்க. அந்த ஆறு பேர்ட்ட நம்ம ரிக்வஸ்ட் பண்ணணும். அதாவது ஆல்ரெடி நீங்க ஹஜ்ஜி முடிச்சவங்க, நீங்க அடுத்தவங்களுக்கு விட்டு தர முடியுமா அப்படின்னு நாங்க கேட்க, அந்த ஆறு பேர் விட்டு கொடுத்ததுனால இன்னொரு ஆறு ஹாஜிகளுக்கு அல்லாஹ் வாய்ப்பை கொடுத்தான். அதனால நம்ம அவங்களுக்கும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.
அப்புறம் இவங்க ஆஃபீஸ் ஸ்டாஃப்ல இருக்கிற சாந்த் பாஷா சார் ஆகட்டும், வேற எல்லாரும் நல்லா கோஆர்டினேட் பண்ணி எந்நேரம் ஃபோன் பண்ணாலும் நல்ல முறையில நல்ல பதில் கொடுத்து நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. ஹாஜியார் அவர்கள் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. அங்கிருந்து பயணம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இது வரைக்கும் எல்லாம் எந்த ஒரு சங்கடம் இல்லாம, எந்த ஒரு முகசுளிப்பு இல்லாம எல்லாம் நல்லாவே இருக்குதுங்க. நம்ம நினைச்சதை விட நல்லாவே திருப்தியா இருக்குதுங்க. எல்லா வகையிலும் திருப்தியா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். நாம இங்க உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ரூம், மக்காவில் இருக்கக்கூடிய இப்போதைக்கு இந்த ரூம், அடுத்து நம்ம எல்லா பேரும் கிளாக் டவருக்கு மாறிடுவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லா மூணு குரூப்பும் இன்ஷா அல்லாஹ் ஒரே இடத்துல கிளாக் டவருக்கு நம்ம மாறிடுவோம். இப்ப இங்க கொடுத்திருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய ரூமு, இங்க இருக்கக்கூடிய ஃபுட் சர்வீஸ், இது சம்பந்தமா ஏதாவது சொல்ல முடியுங்களா?
சொல்லலாம், எல்லாமே அற்புதமா இருக்கு. எதை மனசுக்கு எட்டாத அளவு நல்லா திருப்தியா இருக்குதுங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாமே எதிர்பார்த்து வீட்டுல கூட இருக்காத அளவு நல்லா திருப்தியா இருக்குதுங்க.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் போதும்.
நம்ம கூட செய்ய முடியாது.
இல்ல, உண்மையான அல்ஹம்துலில்லாஹ்.
அதான் சும்மா சொல்றதுக்கு ஈஸி தான். ஆனா நடவ நடவரியில கொண்டாடுறது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
தண்ணி வசதி ஆகட்டும், லிஃப்ட் வசதி ஆகட்டும், சாப்பாடு வசதி ஆகட்டும், பிரதி ஒண்ணும் சொல்லிக்கிற மாதிரி தான் இருக்குதுங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
யாரும் தட்டி கழிக்கிற மாதிரிலாம் இல்ல.
அல்ஹம்துலில்லாஹ்.
அப்புறம் உங்களோட ரொம்ப உங்களுக்கு நாங்க நன்றி கடமைப்பட்டிருக்கோம் உங்களுக்கு.
அல்லாஹ் பெரிய அல்லாஹ் துஆ செய்யுங்க.
நீங்க எல்லா வகையிலும் எங்களுக்கு சந்தோஷமா நல்லா அந்தந்த நேரத்துல தக்க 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 அந்த நேரத்துல பயான் ஆகட்டும், அந்த அறிவு கொடுக்கறதாகட்டும், சொல்றதாகட்டும், மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அதனால ரொம்ப கத்துக்கிறத கத்துக்க வேண்டிய விஷயமெல்லாம் நிறைய இருக்குது.
அல்லாஹ் துஆ மட்டும் செய்யுங்க.
நல்லா ஹயர் ஆக்கியிருக்கா.
ஆமீன்.
எங்களுக்கு நீங்க கிடைச்சது நாங்க பெரிய பாக்கியமா நினைக்கிறோம். நாங்க உங்க டூர்ஸ்ல வந்து.
நீங்க நமக்காக துஆ மட்டும் நமக்காக, நம்ம குடும்பத்துக்காக.
இதுக்கு முன்னாடி எங்க எங்க அக்கா எங்க மச்சாலாம் உங்க டூரிஸ்ட்ல ரெண்டாயிரத்தி ப- பதினேழுல வந்திருக்காங்க உம்ராக்கு இன்ஷால்லா.
மாஷா அல்லாஹ். அப்படியா? மாஷா அல்லாஹ்.
அப்புறம் உங்க ரொம்ப நீங்க வே- எங்க சொந்தக்காரங்க உங்க ரிலேஷன் தான் வீட்டுல இருக்கீங்க, சக்கிலா கேன்டீன் மேலதான் இருக்கீங்க.
ஆமா,
அதனால இங்க எல்லாமே திருப்தியா இருக்குங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனா சில பேர் இந்த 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 கொலாபரேஷன் விஷயத்துல இந்த இந்த ட்ரிப் இந்த கவர்மெண்ட் பண்ண வகையில நிறைய காசு தான் எதிர்பார்த்தாங்க. ஜனங்களை ஹஜ்ஜி கூட்டு போகணும் அப்படிங்கலாம் இல்ல, காசு சம்பாதிக்கிற குறிக்கோள்ல தான் இருந்தாங்க. ஆனா ஹாஜியாரு சமீல் ஹாஜர் ஆகட்டும் ஷஃபீல் ஹாஜர் ஆகட்டும் ஒரு பைசா கூட எங்களுக்கு வேணாங்க, நாங்க கொண்டு கூட்டு போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு எல்லாரும் வேறவங்கெல்லாம் வேற மாரி என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாது, இதெல்லாம் கேட்பாங்க வைப்பாங்க அப்படின்னு பல வகையா சொல்லிட்டு இருந்தாங்க.
அல்லாஹ் அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் போதும்.
அதெல்லாம் தள்ளுபடி அடிச்சுட்டு அதெல்லாம் முறியடிச்சுட்டு அவங்க என்ன சொன்னாங்க அதே மாதிரி நடந்து காட்டிட்டு இருக்காங்க.
அல்ஹம்துலில்லாஹ். அதாவது நான் இந்த செய்தியை சொல்ல வேணாம்னு நினைச்சேன், அல்லாஹ் அறிவான். நான் சொல்ல கிடையாது, ஹாஜியாரா சொல்லிட்டாங்க. இது மாதிரியான காணொளிகள்லாம் எதுக்காக அப்படின்னா, மக்கள்கிட்ட வந்து தவறான பொய்யுரை பரப்பப்படுது. அப்போ வந்து மக்களுக்கு உண்மை செய்தி சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட இருந்தே கிடைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் மக்காவுல வச்சே ஹாஜிகள்ட்ட இருந்து நாம இது மாதிரியான ஃபீட்பேக் எடுத்து மக்களுக்கு யதார்த்தமான சூழ்நிலை விளங்கணும். வாட்ஸ்அப்ல வருது, ஃபேஸ்புக்ல வருது, பேட்டியில வருது, இவைகளை தாண்டி நம்முடைய சர்வீஸை யாரு அனுபவிச்சிருக்காங்களோ அவங்க எதை அனுபவிச்சாங்க, எப்படி நம்ம நடந்துகிட்டோம், அவங்க எதை எதிர்பார்த்தாங்க, அவங்களுக்கு எது கிடைச்சிச்சு, நாம எது சொன்னோம், அவங்களுக்கு எது கிடைச்சிச்சு, இவைகளெல்லாம் அவங்க மூலமா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இது மாதிரியான காணொலிகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா மக்களுக்கும் சரியான புரிதலை தருவானாக.
ஆமீன், ஆமீன்,
போட்டி பொறாமைகளை விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோரையும் பாதுகாத்து அவனுடைய விருந்தாளிகளுக்கு சிறப்பான சேவை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எல்லோருக்கும் தருவானாக.
ஆமீன்.
ஆமீன்,
சிறந்த ஹஜ்ஜாக, சிறந்த உம்ராவாக, சிறந்த தவாஃபாக செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலங்காலமாக நமக்கும் நம் தலைமுறைக்கும் தருவானாக.
ஆமீன்.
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 அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
வேற மாநிலத்திலிருந்து கூட கேட்டாங்க, வேற கர்நாடகா ஆகட்டும் தெலங்கானா ஆகட்டும் வேற மாநிலம் நமக்கு தெரிஞ்சவங்க தான், நமக்கு பழக்கப்பட்டவங்க விசாரிச்சு கேட்டு பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. எப்படி இந்த அளவு செய்ய முடியுது அவங்களால, எங்களுக்கு அவங்க இது கொடுங்க வைங்க, எங்களை கான்டாக்ட் பண்ணுவீங்கன்னு கேட்கறாங்க. ரொம்ப அவங்களுக்கு அங்க அவங்க அங்க வாங்கின காசை பார்த்தா நம்மளை யோசனை பண்ண வாயில் கை வச்சுக்கிறாங்க கேட்டு போட்டு விவரத்தை. அது மாரிலாம் இருக்குதுங்க. ஆனா இதுல ஒண்ணும் இல்லை, ரொம்ப நல்லா அற்புதமா இருக்குது, நல்லா எல்லாம் கான்டாக்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்களா ச- நம்மளா நம்ம ஆமா, சொல்லாம கூட அவங்க வற்புறுத்தி கேட்கறாங்க விவரம் எப்படி, என்ன விவரம், எப்படி வந்தீங்க, என்ன காசு வாங்கினா, எப்படி வாங்கினா, எப்படி இது செய்யறது, எங்களுக்கு இவ்வளவு காசு வாங்கிட்டாங்களே, இவ்வளவு தொகை வச்சா வாங்கிட்டாங்களே மேலும்.
அல்லாஹ் பெரிய.
ஆனா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு தொகை வாங்கியிருக்காங்க. அவங்க கூட்டம் அந்த குழுவிலேயே எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இல்ல. இங்க நாற்பத்தி நாலு பேரும் ஒரே குழு தான். இருபது இருபது குழு பண்ணாலும் அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் வாங்கியிருக்காங்க. அங்க அப்படி இல்லைங்க, எட்டு வாங்கியிருக்காங்க, ஏழரை வாங்கியிருக்காங்க, ஆறரை வாங்கியிருக்காங்க, ஒரு ஒருத்தர் ஆளை பொறுத்து பொறுத்து வாங்கியிருக்காங்க.
நாம வந்து பொதுவா நாம அடுத்த சர்வீஸை பத்தி நம்ம பேசுறது இல்ல, பேசக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய பாலிசி ஒண்ணு.
அல்ல நீங்க பேசக்கூடாது, நாங்க தெரிஞ்சுக்கணும்ல நம்ம டூரிஸ்ட் எப்படி சரியா தப்பா நம்ம தெரிஞ்சது எப்படி. இதெல்லாம் கேட்டா தான் நாலு பேர்த்து விசாரிச்சா நமக்கு தெரியும் நம்ம வந்திருக்கிறது சரியா வந்திருக்கோம், சரியான பாதை வந்திருக்கோம். இவங்களுக்கு தான் இவங்களுக்கு மேலும் மேலும் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து அல்லாஹ் நசீபை கொடுத்து எல்லாத்துக்கும் இந்த சேவை செய்யணும் இவங்களுக்கு.
ஆமீன். ஆமீன்.
ஆமீன்.
இந்த நேரத்துல இன்னொரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திக்க நினைக்கிறேன். இன்னொரு இடத்துல தங்கி இருக்கக்கூடிய நம்ம ஹாஜிகளை போய் இப்பதான் பார்த்துட்டு வரேன். அந்த ஹாஜிகளுக்கு இது போல நான் செய்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு நம்ம எப்படி நடந்துக்கணும், அடுத்தடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற செய்தி சொல்லிட்டு இருக்கும்போது வேற டிராவல்ஸ்ல வந்த சகோதரர்கள் நாங்க வந்து இதுல கலந்துக்கலாமான்னு சொல்லி கேட்டாங்க. நாங்க சர்வீஸ் தான் உங்களுக்கு பண்ண முடியாத தவிர எங்க கைடன்ஸ் உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்களுக்கும் எங்க தாக்கத்துக்கு உட்பட்டு அல்லாஹ் எத்தனை பேருக்கு நம்மளை வந்து வழிகாட்ட வைக்கிறான்னு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நீங்க அவசியமா வந்துட்டு நான் பேசுற பேச்சை கேட்டு நீங்க ரெண்டு திக்ரு செஞ்சீங்கன்னா எனக்கு கட்டாயம் நன்மை ஓட போகுது, தாராளமா வந்து நின்றுங்கன்னு சொல்லி அவங்க நின்று கொஞ்ச நேரம் செய்திகளை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா என்னுடைய நம்பரை கேட்டார். நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா நமக்கு ஒரு இங்கிதம்னு ஒன்று இருக்குது, ஒரு முறைன்னு ஒன்று இருக்குது. இந்த முறை தவறி நாம் செயல்படுவதில்லை. அவர் என்கிட்ட நம்பர் கேட்டாரு. நான் நம்பர்லாம் தரமாட்டேங்க ஹாஜி, நீங்க யார் மூலமாக வந்திருக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு என்ன சர்வீஸ் பண்றாங்களோ அதுல நீங்க மன நிறைவடைங்க. உங்களுக்கு தேவையான எல்லா காரியங்களும் அந்த டிராவல்ஸ்காரங்க உங்களுக்கு பண்ணி தருவாங்க. நீங்க அவங்கள்ட்ட போய் நீங்க உங்க தேவைகளை நிறைவேற்றிங்கன்னு சொல்லி என்னுடைய நம்பரையும் நான் அவருக்கு தரல, அவருடைய நம்பரையும் நான் வாங்கல. இத ஹாஜிகளாக பார்த்து அவங்களா அல்லாஹ் அவங்க அவங்க உள்ளத்துல போடுறான், அவங்களா மத்தவங்கள்ட்ட பேசுறாங்க.
விருப்பப்பட்டு கொடுத்துடலாம்.
இத வந்து யாரும் தடை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா இங்க வந்திருக்கக்கூடிய ஹாஜிகள்ல பெரும்பாலானவங்க எங்களுடைய பழைய ஹாஜிகள் சொல்லி வந்தவங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணி
நம்மளோட டிராவல் பண்ணி வெவ்வேறு டிராவல்ஸ்லயும் டிராவல் பண்ணி நம்மளோட டிராவல் பண்ணக்கூடிய நேரத்திலையும் வேற பல பயணங்கள்லயும் அவங்க கண்டுகொண்ட வித்தியாச இடங்கள் அவங்க பார்த்தாங்க. அதன் மூலமாக அவங்க மனசுல அல்லாஹ் போட்டான், யாருடைய திறமையும் கிடையாது, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் போட்டான். அவங்க ஹாஜிகளை சொன்னாங்க, அவங்க ஹாஜிகளை அனுப்பி வச்சாங்க. இன்னைக்கு ஹாஜிகளை அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட சர்வீஸ் அவங்களுக்கு கிடைக்க வச்சிருக்கிறான். அந்த ஹாஜிகள் இந்த மாதிரியான ஃபீட்பேக்கை தராங்க. அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் புரிந்து கொள்ளப்பட்டான்.
இதுல வேற முதலே நாற்பது இருநூத்தி நாற்பத்தி நாலாயிரம் புக்கா இருந்தா கூட அவங்க புக்கிங்ல அவங்க அத்தாவும் இருந்தாரு, இவங்க மச்சாவும் இருந்தாங்க, இவங்க சொந்தக்காரவங்க இருந்தாங்க. ஆனாலும் அவங்க யாரும் எடுக்கல. என்ன முறைப்படி இருக்குது அவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்தாங்க. இங்க
அல்லாஹ் அக்பர். இப்ப பாருங்க ஹாஜி அடுத்த தகவலை சொல்றாங்க. இதுதான் ஹாஜிகள்.
அவங்க எப்படின்னா இது குழுவுல சேர்த்துறதுல அவங்க தகப்பனார் அவங்க தகப்பனார் நிறைய ஹஜ் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த வருஷம் ஆசைப்பட்டார், விருப்பப்பட்டார், வரணும் ஹஜ் மறுபடியும் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டார். ஆனா அந்த வாய்ப்பு கூட இவங்க அது தகப்பனாரே, எங்க மச்சானே, எங்க சொந்தமே, எங்க பந்தமே யாருக்கும் அந்த மார்ஜின் அந்த இதே கன்செஷனே கொடுக்கல. என்ன முறை இருக்குது, என்ன சரி இருக்குது, எது ஹக்கா இருக்கு, அந்த ஹக்குல பாத்தில நின்ட்டாங்க, அப்படி உறுதியா இருந்துட்டாங்க.
உறுதியா இருக்கலாம்.
அந்த சேவை தான் நமக்கு அவசியமான சேவை. இவங்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கட்டும், நசீப் கொடுக்கட்டும். அதெல்லாமே வேற டூரிஸ்ட் எல்லாம் முப்பத்தி நாலு நாளைக்கு இந்த காசு வாங்குறாங்க. எட்டு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. நான் கேட்டிருக்கோம், விசாரிச்சிருக்கோம். தேர்ட்டி ஃபோர் டேஸுக்கு எட்டு லட்ச ரூபாய் ஏழு லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்க. இவங்க நமக்கு இது பயணங்களும் நாற்பத்தி ரெண்டு நாள் இந்த ஹஜ் சர்வீஸ் இவங்க அந்த சார் கொடுக்கறது நமக்கு நாற்பத்தி ரெண்டு நாள் கிடைச்சிருக்குதுங்க.
காசும் கம்மி.
பெனிஃபிட்டா எல்லா வகையிலும் எங்களுக்கு திருப்தியா இருக்குங்க, மன திருப்தியா இருக்கு, சந்தோஷமா இருக்குங்க. ஹைராக்கி வைக்கணும் அல்லா எல்லாத்துக்குமே.
ஆமீன் ஆமீன். அல்லாஹ் நம் பயணத்தை அவன் பொருந்தி கொண்ட பயணமாக ஆக்கி வைப்பானாக.
ஆமீன்.
மீண்டும் மீண்டும் இதே போன்ற சந்திப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் எண்ணற்ற ஹாஜிகளோடு நம்ம அனைவருக்கும் அவனுடைய புனித பூமிகளை அல்லாஹ் தருவானாக.
ஹஜ்ஜுக்கு வர்றோம், செலவு செய்கிறோம், எவ்வளவு கொடுத்தாலும் கொடுக்கத்தான் போறோம், வரத்தான் போறோம். ஆனா ஒரு நல்ல வழிகாட்டியில வந்தா நல்ல திருப்தியா ஹஜ் செஞ்சு சந்தோஷம் அடையிறதா அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் அடையிறதா இது பெரிய பாக்கியம். சும்மா யாரோ கூட்டம் வந்தாங்க, ஏர்போர்ட்ல இறக்குனாங்க, ஒரு நாட்டுல விட்டாங்க, போனாங்க வந்தாங்கலாம் இல்ல. கூட இருந்து ஒரு ஒரு நேரத்துலயும் ஒரு ஒரு மஷூரா சொல்லி அந்த சொல்ற விதம் இருக்குதுங்களே, அது அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி பதியுது மனசுல. சும்மா ஏதோ தானமோ வந்தாங்க, சொன்னோம் போனோம் பயான்லாம் அப்படியே இல்ல. அந்த சொல்லு அந்த வார்த்தை இருக்குது மனசுல போய் பதியுது அப்படியே.
லா ஹவ்ல வலா குவத
அதான் தேவை, அதான் மனுஷனுக்கு தேவை. வாழ்க்கையில ஒரு நாள் செய்ய போறோம், வரப்போறோம், அது மனப்பூர்வமா இருக்கணும்.
லா
எல்லா ஹஜ்ஜையும் எல்லா விஷயத்திலையும் மன திருப்தி அடையணும், சந்தோஷப்படணும். அப்பதான் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். நம்ம கொடுக்குற காசு அவங்களுக்கு ஒண்ணு அது ஒன்றும் பிரயோஜனப்படுறதில்ல அவங்களுக்கு. அவங்க ரொம்ப மீண்டும் மீண்டும் ரொம்ப சிரமம்.
அல்லாஹ் அல்லாஹ் அதை பிரயோஜனமாக்கி வைப்பாங்க.
இந்த வருஷம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மன நொந்து அலைச்சல் உளைச்சல். இப்போ முதலையே புக்கிங் பண்ண ஏர்போர்ட்ல இருந்து பேசுறாரு, நான் முதலே போறேன், முதலே புக் பண்றேன், நான் எல்லாம் ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா அந்த பண்ண மாதிரி அவங்க என்ன அவங்க நினைச்சாங்க அது மாதிரி செய்ய முடியல அவங்களுக்கு. ரொம்ப அற்புதமா செய்யணும்னு நினைச்சாங்க. இருநூத்தி நாற்பத்தி நாலு பேரை கூட்டு போய் ஒரே வச்சு வாரம் வாரம் பயான் பண்ணணும், வாரம் வாரம் சொல்லணும், டெய்லி எல்லாம் மஷூரா பண்ணணும், ரொம்ப சிறப்பா அழகா செய்யணும்னு நினைச்சாங்க. அதெல்லாம் என்னமோ தெரியல, நடக்க முடியாம போயிடுச்சு.
ஆனா அதையும் தாண்டி இப்ப வந்திருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கு நாம எதை சொன்னோமோ அதை விட சிறப்பா செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தான்.
ஆமீன்
ஆனா சிரமங்கள் கூட, செலவினங்கள் கூட, நம்ம ஹாஜிகளுக்கு இந்த சிரமங்களையோ செலவினங்களையோ அவங்க மேல சுமத்துல அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருக்கிறான்.
I love you.
ஆஹ் அதனால ஹாஜி ஜஸாக்கல்லா, சிறந்த செய்திகள் மக்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. இதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்களுக்கு சரியான தெளிவை தருவானாக, சரியான புரிதலை தருவானாக.
ஆமீன்.
ஆமீன் ஆமீன்.
ஆஹ் தேவையில்லாத போட்டி பொறாமைகளை விட்டு அல்லாஹ் எல்லோரையும் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
நீங்க எல்லா பேரும் துவா செய்யுங்க ஹாஜி, இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ். நீங்களும் துவா செய்யுங்க.
நமக்காக அல்லாஹ் சிறப்பாகட்டும். நமக்காக துவா செய்யுங்க, நம்ம பெற்றோருக்காக துவா செய்யுங்க, மனைவி மக்களுக்காக துவா செய்யுங்க, உங்களுடைய வியாபாரங்கள் தொழில்துறைகளுக்காக துவா செய்யுங்க,
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா
தீன் துனியாவின் அனைத்து காரியங்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
இல்ல நல்லா சிறப்பா மனசு விட்டு துவா செஞ்சிருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்,
எல்லா இடத்துலயும் உங்களுக்கு மனசு விட்டு துவா செஞ்சிருக்கோம்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் போதுமான. இதுதான் நம்ம எதிர்பார்க்கறதுங்க ஹாஜி. ஹாஜிகள் மனநிறைவோடு செய்யக்கூடிய அந்த துவா இருக்கு பாத்தீங்களா, இது விலை மதிப்பற்றதாக நாங்க பாக்குறோம். அல்லாஹ் தாலா எல்லா நேரங்களையும் இஸ்திகாமத்தை எல்லோருக்கும் தருவானாக. ஆமீன்.
ஆமீன்.
வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.